Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவைப்படக்கூடிய ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ரொம்பவே புதுசான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன டிப்ஸ்ன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து பரோட்டா தான் எடுத்திருக்கேன். இது வந்து நேற்று நைட்டு கடையிலேருந்து வாங்கினது. ஸோ மீதி இருக்கிறத நான் அப்படியே சுற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ காலையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஹார்டாக கல் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம தோசைக்கல்ல போட்டு சூடு பண்ணோன்னா சூடு பண்ண உடனேயே சாப்பிடணும். ஒரு 2 நிமிஷம் விட்டால் கூட மறுபடியும் இதே மாதிரி ஹார்டாயிரும். ஸோ இந்த பரோட்டாவை இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சூடு பண்ணுங்கள். நம்ம காலையில் சூடு பண்ணது மதியம் ஆனாலுமே சாஃப்ட்னஸ் வந்து கொஞ்சம் கூட குறையாமல் நம்ம ஃப்ரெஷ்ஷாக பரோட்டா செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா இந்த இட்லி பாத்திரத்தில் நான் வந்து தண்ணி வச்சு சூடு பண்ணியிருக்கேன். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லி தட்டை உள்ளே வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு இட்லி தட்டு எடுத்துட்டு இதில் நம்ம வச்சுருக்க பரோட்டா எல்லாத்தையும் வச்சிடலாம். இத்தனை தான் வைக்கணும்னு கணக்கெல்லாம் கிடையாது. ஒரே நேரத்தில் நம்ம 10-12 கூட சூடு பண்ணிக்கலாம். பரோட்டா மட்டும் தான் கிடையாது, உங்கள்கிட்ட மீதமான சப்பாத்தி இருந்ததுனாலும் நீங்கள் இதே மாதிரி சூடு பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு 8லேருந்து 10 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம சூடு பண்ணிக்கலாம். இப்போ 8 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் இதை திறந்து காட்டுறேன். நம்ம பரோட்டா வச்சதுக்கும் இப்போ நான் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை நான் இப்போ பிச்சு காட்டுறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக பரோட்டா செஞ்சால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சாஃப்ட்னஸ் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் குறையவே குறையாது. இதே மாதிரி நீங்கள் வந்து சப்பாத்தி கூட சூடு பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து அஞ்சரை பெட்டி தான் எடுத்திருக்கேன். எல்லார் வீட்லேயுமே இதே மாதிரி அஞ்சரை பெட்டி இருக்கும். இந்த ஒரு டப்பாவை நம்ம எடுத்தாலே போதும், தாளிக்கிறதுக்குள்ள எல்லா பொருட்களையும் இதிலிருந்தே எடுத்துக்கலாம். இதில் இருக்க ஒரு பிரச்சனை என்னென்னா நம்ம ஒவ்வொரு பொருளை எடுக்கும் போதுமே இந்த டப்பாவுக்குள்ளேயே கொஞ்சம் கொஞ்சம் சிந்திரும். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்க எல்லா பொருட்களுமே ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிடும். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான ஐடியா இருக்குது. அடிக்கடி நம்ம அஞ்சரை பெட்டியை க்ளீன் பண்ண வேண்டியது இல்லை. ஸோ ஒரு தடவை இந்த மாதிரி துணி வச்சு ஃபுல்லாக தொடச்சி விட்டுட்டு இதுக்கு அடியில் நம்ம வந்து பேப்பர் போட போகிறோம். நியூஸ் பேப்பர் இருந்ததுன்னா நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் நோட் புக்கில் இருக்கிற பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கடுகு சீரகம் போட்டு வச்சுருந்தா கூட நம்ம கடைசியில் எல்லாத்தையும் கொட்டிட்டு லைட்டாக துணி வச்சு தொடச்சிடலாம். ஆனால் நிறைய பேர் வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் மாதிரி மசாலா பொருட்கள் போட்டு வச்சு யூஸ் பண்ணுவீங்க.
அப்போல்லாம் வந்து கீழே கொட்டுச்சுன்னா அடுத்து நம்ம வந்து தண்ணி வச்சு தான் கழுவணும். ஸோ இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பேப்பர் இந்த மாதிரி நல்லா மடிச்சுட்டு டப்பாவோட சென்டர்லேருந்து கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டப்பாவோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி ரவுண்ட் ஷேப் கிடச்சிரும். இந்த பேப்பரை அடியில் போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து அடுக்கிக்கலாம். ஸோ ஏதாவது சிந்துனா கூட நம்ம பேப்பரை மட்டும் எடுத்து மாற்றிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் கடுகு சீரகமெல்லாம் கொட்டும் போது ஃபுல்லாக கொட்டாமல் பாதி அப்படி இல்லைன்னா முக்கால் அளவு வரைக்கும் கொட்டிக்கலாம். ஸோ இந்த மாதிரி செய்யும்போது நம்ம எவ்வளோ தான் ஆட்டினாலும் பொருட்கள் வந்து ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எடுக்கும் போதுமே சிந்தாமல் இருக்கும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம வாஷிங் மிஷின்லலாம் துணி துவைக்கும் போது நிறைய பேர் வந்து கவனிச்சிருப்பீங்க, துணியில் வந்து அழுக்கு போகாத மாதிரியே இருக்கும். அதுவும் வெளியில் போய் விளையாடிட்டு வர குழந்தைங்களோட ட்ரெஸ் எல்லாம் கேட்கவே வேண்டாம். நம்ம துவைச்சுமே அது துவைக்காத மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரங்களில் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அழுக்கு சூப்பராக போகும், நல்லா பளிச்சுன்னு துவைக்கும். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா அலுமினியம் ஃபாயில் தான். புது ஃபாயில் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நம்ம கடையிலலாம் சாப்பாடு வாங்கும்போது சூடு குறையாமல் இருக்கிறதுக்காக பேக் பண்ணி தருவாங்கல்ல, ஸோ அந்த ஃபாயிலை கூட நம்ம கழுவிட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம பால் மாதிரி நல்லா உருட்டிக்கலாம். கொஞ்சம் டைட்டாக உருட்டணும். இன்றைக்கி நான் வந்து 2 தான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்து 4, 5 கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வாஷிங் மிஷினில் துணி துவைக்கும் போது இந்த பால்ஸை துணியோடு சேர்த்து அப்படியே உள்ளே போட போகிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா துணியோட உரசும் போது நம்ம ப்ரெஷ் போட்டு துணியில் தேய்ச்சா எவ்வளோ க்ளீனாக அழுக்கு போகுமோ அதே மாதிரி போகும். துவைச்சி முடிச்சதுக்கப்புறமா இந்த ஃபாயில் பால்ஸை நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். ஒரு தடவை யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட வேண்டியது இல்லை. நம்ம அடுத்த தடவை துவைக்கும் போதும் இதையே ரீயூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் துணி கிழிஞ்சிருமோ டேமேஜ் ஆயிருமோங்கிற பயம் உங்களுக்கு வேண்டாம். துணிகளுக்கு எந்த டேமேஜும் ஆகாது, நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு துவைக்கும். ஸோ இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாக நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணுற புளியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஸோ அந்த டப்பாவை திறக்கும் போதே பார்த்திங்கன்னா அதுலேருந்து குட்டி குட்டி பூச்சியெல்லாம் பறக்கும். தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பிரச்சனை வராது. ஆனால் சொந்த ஊரில் இருந்து ஒரு பல்கான அமௌண்ட்டில் புளி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து கொஞ்சம் கூட கருக்காமல் வண்டு பூச்சி எதுவுமே வராமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த புளியை வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா உப்பு தான். தூள் உப்பை விட கல் உப்பு யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே நல்லது. இந்த டப்பா வந்து நான் புளி ஸ்டோர் பண்ணி வைக்கிற டப்பா தான். ஸோ ஏற்கனவே இதில் பார்த்திங்கன்னா அடியில் கொஞ்சமாக உப்பு இருக்குது. இப்போ கொஞ்சம் நான் வந்து போட்டுக்கிறேன்.
இதுக்கு மேலே நம்ம வந்து புளி வச்சுக்கலாம். புளியை அப்படியே மொத்தமாக எடுத்து வச்சிடாமல் இதுக்கு இடையில இடையில நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே வச்சுக்கலாம். இப்போ புளி எல்லாத்தையும் வச்சாச்சு. இதுக்கு மேலேயும் நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு இந்த டப்பாவை வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இதில் வந்து பூச்சி வண்டு எதுவுமே சுத்தமாக வரவே வராது. அதே மாதிரி இந்த புளி வந்து ரொம்ப நாளைக்கு கருத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லாரும் என்னதான் டெய்லியும் காஃபி போட்டாலும் கூட ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காஃபி போடும்போது அந்த காஃபி வந்து அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் வாசனையாகவும் இருக்காது. காஃபி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் வேறு வேறு பிராண்ட் காஃபி பவுடருக்கு மாற்றினாலுமே இதே பிரச்சனை தான் உங்களுக்கு கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற டிப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி நீங்கள் எப்போ காஃபி போட்டாலும் எந்த பிராண்ட் காஃபி பவுடர் யூஸ் பண்ணாலும் சரி உங்களோட காஃபி நல்ல வாசனையாகவும் சூப்பர் டேஸ்ட்லேயும் இருக்கும். எப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு காஃபிக்கு நீங்கள் எப்போவுமே எவ்வளோ காஃபி பவுடர் சுகர் எல்லாம் சேர்ப்பீங்களோ அது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்ல சூடான பாலையும் சேர்த்துக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பால் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு காஃபி பவுடர் சுகர் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே குடிச்சிருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. அப்படி நம்ம செஞ்சோன்னா நம்ம காஃபியில் அந்த அளவுக்கு வாசனை வரவே வராது. இன்னொரு டம்ளர் வச்சு 2 தடவை நல்லா ஆற்றிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல நொர பொங்கி கம கமன்னு நல்ல வாசனையாக இருக்கும். இந்த காஃபியை ஒரு சர்விங் கிளாஸ்க்கு மாற்றிட்டு இப்போ தான் நம்ம வந்து இந்த காஃபியோட டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போகிறோம். இப்போது கொஞ்சமாக காஃபி தூள் எடுத்து இந்த நுரைக்கு மேலே நம்ம லைட்டாக தூவி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக மேலே காஃபி தூள் போடும்போது காஃபியோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி நல்லா தூக்கி கொடுக்கும். இந்த காஃபிலேருந்து நீங்கள் ஒவ்வொரு சிப் குடிக்கும் போதுமே அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணி குடிப்பீங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம தோசை சுடும்போது கல்லில் தோசை ஒட்டாமல் இருக்கணுன்றதுக்காக எண்ணெய் தொட்டு தேய்ப்போம் இல்லையா, அந்த கட்டை தான் இது. கடையிலேருந்து வாங்கும்போது இந்த கட்டையில் அடியில் வந்து ஒரு துணி சுற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் வந்து நம்ம எண்ணெய் தொட்டு தேய்ச்சிக்கலாம். நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா அந்த துணி வந்து ஒரு மாதிரி எண்ணெய் கசடாக ரொம்ப கருப்பாய் கலர் மாறிடுச்சு. ஸோ அந்த துணி எல்லாத்தையும் பிரித்து எடுத்துகிட்டு வெறும் கட்டை மட்டும் நான் இப்போ வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மறுபடியும் துணி சுற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் துணி மட்டும் சுற்றும் போது அந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலான்னா இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக தேங்காயோட நார் எடுத்திருக்கேன். இந்த நாரை தான் நம்ம வந்து கட்டையில் வச்சு சுற்ற போகிறோம். ஸோ இதை வந்து கட்டையோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஓரளவுக்கு லெவல் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு வெள்ளை துணியும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வெள்ளை துணி தான் எடுக்கணுன்ற அவசியம் இல்லை, நீங்கள் வந்து கலர் துணியும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த துணியை வந்து நாலாக மடித்து தேங்காய் நார் வச்சுட்டு அதுக்கு மேலே கட்டையை வச்சு நல்லா டைட்டாக சுற்றிட்டு ஒரு ரப்பர் பேண்ட் வச்சு இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க.
இதில் வந்து நம்ம வெறுமனே துணி மட்டும் வச்சு கட்டும்போது பார்த்திங்கன்னா தேய்க்கிறதுக்கு அந்தளவுக்கு ஈஸியாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தேய்க்கும் போது கட்டையும் சேர்ந்து தேய்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம தேங்காய் நார் வச்சு கட்டியிருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா தடிமனாக தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு தடவையும் தோசைக்கல்ல எண்ணெய் ஊற்றிட்டு தான் இதை வச்சு தேய்க்கணுன்ற அவசியம் இல்லை. உள்ளக்க இருக்க தேங்காய் நார் வந்து ஓரளவுக்கு நல்லா எண்ணெயை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். ஸோ ஒரு தடவை எண்ணெய் ஊற்றிட்டு தேய்ச்சாலே போதும். அடுத்தடுத்த தடவை நம்ம தோசை சுடும் போதும் இதை மட்டுமே வச்சு நம்ம தேய்ச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றி தேய்க்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் நம்ம சாரிக்கு ட்ரெஸ்ஸுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற ஊக்கு பார்த்திங்கன்னா நம்ம தேவைப்படும் போது ஈஸியாக எடுக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுருப்போம். ஆனால் நாளாக நாளாக பார்த்திங்கன்னா இந்த ஊக்கு வந்து எல்லாமே துருப்பிடிச்சி போயிடும். ஊக்கு வந்து துருப்பிடிச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து யூஸ் பண்ணவே மாட்டோம். சாரிலேயோ இல்லை மற்ற ட்ரெஸ்லேயோ குத்துனா ட்ரெஸ்ஸும் வந்து வீணாக போயிருன்றதுக்காக. ஸோ இந்த ஊக்கு வந்து துருப்பிடிக்காமல் இருக்கணுன்றதுக்காக இதில் நம்ம வீட்டில் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுற முகத்துக்கு போடுற பவுடரை கொஞ்சமாக இதில் வந்து கொட்டி வச்சிடலாம். இந்த பவுடர் மட்டும்தான் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் கார்ன்ஃப்ளவர் இருந்தாலும் நீங்கள் வந்து அதுவே கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுட்டோம்னா நம்ம சேர்த்துருக்க பவுடர் எல்லாமே இந்த ஊக்குக்கு மேலே நல்லா கோட்டாயிடும். ஸோ எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இந்த ஊக்கு வந்து இனி துருப்பிடிக்காது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே சட்னி அரைக்கிறதுக்கு, குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கறதுக்கெல்லாம் இந்த மாதிரி வேர்க்கடலை வந்து வறுப்போம். வேர்க்கடலையை நல்லா வறுத்துட்டு அந்த தோலை உரிக்கிறதுக்காக ஒரு பிளேட்டில் கொட்டி ஆறுனதுக்கப்புறமா கையால் லேசாக கசக்கி விட்டோம்னா தோல் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த கடலையோட தோலை தனியாக எடுக்கிறதுக்காக நம்ம பிளேட்டில் வச்சுக்கிட்டு அப்படியே ஊதி விடுவோம். இந்த மாதிரி நம்ம ஊதி விடும்போது பார்த்திங்கன்னா கடலையோட தோல் வந்து சுற்றி இருக்கிற எல்லா இடத்துலையும் பறந்து எல்லா இடமுமே நமக்கு வந்து குப்பையாயிரும். ஸோ இந்த தோல் எல்லாத்தையும் நம்ம மறுபடியும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வேலைகள் எதுவுமே இல்லாமல் ஒரு தோல் கூட வெளியில் பறக்காத அளவுக்கு இந்த கடலையை மட்டும் நம்ம எப்படி தனியாக பிரித்து எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். கடலை எல்லாத்தையும் கையாலேயே இந்த மாதிரி நல்லா கசக்கி விட்டுருங்க. அடியில் இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுக்கோங்க. மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சுட்டு இதில் கடலை எல்லாத்தையும் நம்ம வந்து கொட்டிடலாம். இப்போது லைட்டாக இந்த மாதிரி ஆட்டி விட்டிங்கனாலே போதும், கடலையோட தோல் எல்லாமே நமக்கு வந்து பிளேட்டில் கொட்டிடும். ஸ்ட்ரெயினரில் இந்த மாதிரி கடலை மட்டும் இருக்கும். ஒரு தோல் கூட நமக்கு வெளியில் பறக்கவே பறக்காது. எல்லாமே நமக்கு வந்து பிளேட்லேயே கலெக்ட் ஆகிடும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போது இதை வந்து முழுசாக போட மாட்டோம். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டு தான் வேக வைப்போம். ஏன்னா நம்ம வந்து கட் பண்ணி போட்டால் தான் உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வரும்னு நினைப்போம். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வேக வைக்கிற உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. உருளைக்கிழங்கு வந்து ஒரு மாதிரி தண்ணி கோத்த மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி முழுசாவே போட்டு வேக வைங்க. இந்த உருளைக்கிழங்கு சீக்கிரமாக வெந்து வர்றதுக்காக கூடவே நம்ம வந்து கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த உருளைக்கிழங்குல நமக்கு வந்து வெடிப்பு வராது. ஸோ இதோட தோலும் நமக்கு வந்து ஈஸியாக உரிக்க வரும். இப்போ இதை வந்து நான் வேக வச்சு எடுத்துட்டேன். ஆனாலும் கிழங்கு வந்து கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இதை நான் உரிச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நான் இதை உரிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக உரிக்க வருதுன்னு. இதில் கிழங்கு கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை, தோல் மட்டும் அவ்வளோ க்ளீனாக வந்திருக்கு.
இந்த டிப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் ஆனியன் பஜ்ஜியெல்லாம் செஞ்சோன்னா இதுக்கு வெங்காயம் கட் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். பஜ்ஜிக்கு ஆனியன் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்ல மெல்லிசாவும் இருக்கணும், அதே சமயம் வெங்காயம் தனித்தனியாக பிரிஞ்சு போகாமலும் இருக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு நிறைய பேருக்கு வந்து வராது. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான மெத்தடில் ஆனியன் வந்து பஜ்ஜிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி கட் பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கத்தி வந்து நல்ல ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. கத்தி நல்ல ஷார்ப்பாக இருந்தால் தான் நம்ம வெங்காயத்தை வந்து நல்ல மெல்லிசாக கட் பண்ண முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயத்தோட தோலை உரிக்க வேண்டாம். வெங்காயத்தோட தோலை உரிக்காமல் அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணலாம். இந்த மாதிரி வெங்காயத்தை நம்ம தோலோடே வச்சுட்டு கட் பண்ணும்போது வெங்காயம் வந்து நமக்கு தனித்தனியாக பிரியாது. நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோலை உரிச்சிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ மெல்லிசான ஸ்லைஸாக வந்திருக்குன்னு. எல்லாத்தையுமே நான் இதே மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போது இதில் வந்து நம்ம பஜ்ஜி போட்டோன்னா ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். குட்டீஸ் எல்லாருமே கேப்பையில் செய்கிற இந்த ரெசிபியையும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு வந்து அரைக்கப்பளவுக்கு அவல் எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி வந்து வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து சிகப்பு அவல் கூட எடுத்துக்கலாம், அதுவும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப மெல்லிசான அவல்ன்றதுனால டக்குன்னு ஊறிடும். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இது வந்து நல்லா ஊறி சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வந்து ஒரு கப் அளவுக்கு கேப்ப மாவு சேர்த்துக்கலாம். இது வந்து வீட்லேயே அரைச்ச ராகி மாவு. ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக இருக்கும். நீங்கள் வந்து கடையில் வாங்கினது கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ண வெங்காயம், காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்கள் குழந்தைங்க காரம் சாப்பிட மாட்டாங்கன்னா இந்த பச்சை மிளகாய் நீங்கள் சேர்க்க வேண்டியதில்லை. அடுத்து ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை பொடியாக துருவி சேர்த்துருக்கேன். கடைசியாக இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். சுடு தண்ணி சேர்த்து பிசையணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நான் இன்றைக்கி வந்து நார்மல் வாட்டர் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி எவ்வளோ சேர்க்குறோங்கிறது மாவோட தன்மையை பொறுத்தது. சில மாவு பார்த்திங்கன்னா நிறைய தண்ணி இழுக்கும், சிலதுக்கு அவ்வளோவா தேவைப்படாது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து நம்ம வெங்காயம் கேரட் எல்லாம் துருவி சேர்த்துருக்கிறதுனால அதிலிருந்து கொஞ்சமாக தண்ணி வரும். ஸோ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு ரொம்ப டைட்டாலாம் பிசையக்கூடாது, நல்லா லூஸாகவே இருக்கணும். நம்ம லைட்டாக அழுத்தினோன்னாலே மாவு வந்து நல்லா அமுங்கணும், அந்த அளவுக்கு லூஸாக இருக்கணும். அப்போ தான் இது பரத்துறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கப்பில் நான் வந்து 3/4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருந்தேன். இதிலிருந்து 1/4 கப் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன், மீதி அப்படியே இருக்குது. அடுத்து இதை பரத்துறதுக்கு நான் வந்து ஆடியோ யூனிராப்போட குக்கிங் அண்ட் பேக்கிங் பேப்பர் தான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட பட்டர் ஷீட் இருந்ததுன்னா எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் கவரில் கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து நான்ஸ்டிக்குன்றதுனால நம்ம எண்ணெய் தேய்க்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஒட்டாமல் சூப்பராக வரும். அடுத்து கொஞ்சமாக மாவு எடுத்து நல்லா பரத்திக்கலாம். இதை பரத்துறதுமே ரொம்ப ஈஸி, ஏன்னா மாவு வந்து நல்ல லூஸாக இருக்கும். எந்த அளவுக்கு மெல்லிசாக பரத்த முடியுமோ அவ்வளோ மெல்லிசாக பரத்திக்கோங்க. அடுத்து ஒரு பேனை நல்லா சூடு பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பரத்தி வச்சுருக்கிறத இதில் போட்டுட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து துருவின தேங்காய், அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இதில் நம்ம வந்து அவல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். இதில் வந்து எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து கேரட் எல்லாம் துருவி சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே சத்தானது. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலிருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Bismi Samayalukku subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.